என்னமோ ரொம்ப வீரமா பேசுன, என்னமோ அப்படி இப்படின்னா வந்து கை பட்டவொடனே அப்படியே தோண்டி கீழே விழு.
Nice girl, beautiful girl. எப்படி பிகரு? என்னமோ வாய் சவடால் பேசினாலே.
இவர் தான் ஹரிஹரன், இவர் தான் உன்னை செக்ஸ் பிரசன் சொன்னவர்.
அரியரை வரட்டும், மண்டி ஓட்டு மன்னிப்பு கேட்கணும், மயிரை பிடுங்கணும்னா
என்னது? ஆர்பி ஹரிகரனை வர சொல்லுங்க.
அந்த வெங்காயம் தான் நான்.
நீங்களா?
அந்த புடலங்காயை வர சொல்லு, நான் மன்னிப்பு கேட்கணும், என்கிட்ட கிழிக்கணும். நீ சொரிய கொடுத்த மாடாட்டம் சுகமா இருக்குன்னு பேசாம இருக்க.
அதானே
நீங்க?
ஏய் ஏடி எதுக்குடி இப்ப கொலவு ஓட்டுக்கிட்டு கிடக்க?
ஐயோ, நீங்க தானா?
என்னடி நடந்துச்சு?
நீங்க நீங்க என்னங்க, நான் இது வரைக்கும் இது வரைக்கும்
நான் தான் ஆமாங்கிறல்ல.
இது
அது விரைக்குது, விரைக்காம போகுது
இது வரைக்கும்
அப்படின்னு நம்புறியா?
இது வரைக்கும் தான்.
இது வரைக்கும்
நம்மளா சரி விடு.
நம்புனா செத்தேன், இல்லைன்னா தான் பிரச்சனை.
ஐயோ, இது வரைக்கும் நான் ஆர்பி ஹரிஹரனை பார்த்ததே இல்லைங்க. அதனாலதான் அவரை முன்ன விட்டு நான் பின்ன, இல்லைன்னா அவரு என்ன முன்ன விட்டு பின்ன.
ஐயய்யா,
இல்லைங்க, அப்படி பேசிக்கிட்டு இருந்தோம். இன்னைக்குதான் முத முத இந்த மேடையில ஆர்பி ஹரிஹரன் நீங்க சொன்னோன்னே எனக்கு நமக்குள்ள தங்கு தடையே இருக்கக்கூடாது.
சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல. ஐயோ அப்பப்பா, இது மாதிரி மன்னிப்பு கேட்ட உலகத்தில் நான் ஒருத்தரையும் பார்க்கலடா சாமி. உன்னை நான் மன்னிச்சே விட்டேன். போ.
அப்ப ஒரு ரசிகர் வேற கோவப்பட்டார், அவர்கிட்ட போய்
போ, அங்க டவுசர் அவரு
ஆத்தாடி.
அவர் அவர் வராதேன்ட்டாப்ல, நீ வேட்டி வராதுன்ட்டாப்ல, வேட்டி அவுத்து தொலைஞ்சிடாதன்னு டவுசர் போடலேங்கிறாப்ல.
அவர் ரெடியா நிக்கிறாப்ல. இந்த போட்டுக்கார் கருப்பு டவுசரு.
உன்னை ஒன்று சொல்றேன் கேட்டுக்க, உன்னை மன்னிச்சு விட்டுட்டேன். இனிமேல் இந்த வாய் சவடால்
ஏய், நிப்பாட்டு பேச்ச.
என்ன சவுண்டு கூடுது?
இப்படி எல்லாம் உன்கிட்ட கால்ல விழுந்துக்கிட்டு மன்னிப்பு கேப்பன்னு நினைப்பா?
அப்ப இப்ப கேட்டதெல்லாம், அப்ப இப்ப கேட்டதெல்லாம்
போயா வென்று.
அப்ப
அதெல்லாம் நடிப்பு,
கொஞ்சம் பிடிச்சிய.
கேட்கலையா?
இயல் இசை நாடகம், நடிப்பை காட்டுறேன். உன்கிட்ட கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கணும் எனக்கு ஒரு நிலைமை வந்துச்சு. குருண மருந்தை வாங்கி தின்ட்டு செத்துருவேன்.
நானே வாங்கி தாரேன், நீ ஏன் போய் அலைகிற?
என்ன இதுக்கு எனக்கு வாங்கி தர?
இப்ப நீ தானடி கேட்கிற.
ஓ மொகரைய பாரு, மொகரைய. எதுக்கே பேசுற?
ஏய் செஞ்சிருவேன்.
ஏய், நல்லா ஆம்பளை செய்யு செய்யு செய்ய.
ஏய் அதல்ல.
ஏய்
ஏய் ஆஹா ஆஹா, என்ன அப்படி கேட்டு?
எதுக்கு பேசுற?
யோ கேட்க பதில் சொல்லுப்பா. ஆம்பளை தான் நீனு.
ஆமா,
ஒரு பொம்பளை புள்ள நெஞ்ச பிடிச்ச கூட செவத்த கொண்டு தள்ளிக்கிட்டு பார்த்து நீ தள்ளியா வெண்ண தள்ளியா நீ?
தள்ளியா?
நான் நெஞ்ச பிடிச்ச தள்ளனா நீங்க ஓசில புழு புளியும் பார்க்கலாம்னு ஆசைப்படுறீங்க. I don't like mister Ratnam, I am decent man.
ரோசம் வேணாமா என்ன இருந்தாலும். இப்ப நான் தள்ளி புடிய பிடிச்சி.
நீங்க தள்ளுங்க தாராளமா, நான் வேண்டாம் நான் சொல்றேன். இங்க பார்,
தள்ளு, நல்ல ஆம்பளை. நெஞ்சில கைய வை.
ஆகா, இவ ஏதோ ஒரு முடிவோட வந்திருப்பா போல இருக்க ஐயா. இவ அடிச்சு பலூனை பஞ்சராக்காம விட மாட்டா போல இருக்கே.
வேற ஒண்ணும் இல்ல, அடிச்சு வளர்க்குது.
பொம்பளையா லட்சணமா நட.
நான் பொம்பளை இல்ல. அப்புறம் நான் பொம்பளை இல்லையா?
பொம்பளை என்ன பாம்பளையா?
ஆம்பளையும் இல்ல. ஆணுக்கு ஆண், பெண்ணுக்கு பெண்.
ஏய் கழுத்தை அறுத்து விடுவேன்.
ஏய், நான் தான் அறுத்து விடுவேன்.
என்ன அதுலயே குறியா இருக்க நீ? வந்ததுல இருந்து உன் பேச்சுவார்த்தை சரியில்லை.
உன் பழக்க வழக்கம் சரியில்லையே.
ஐயா இது நமக்கு ஆகாது.
ஐயே,
இது ஏன் தப்பு, என் புத்தியை ஜோட்டால் அடிக்கணும்.
அப்படி சொல்லு. நல்லா அடிச்சுக்கோ.
ரத்னப்பா அன்னைக்கே சொன்னாப்புல, நான் தான் கேட்கல.
என்ன சொன்னாரு?
ஹரி உனக்கு வேண்டாம், இது செட் ஆகாது, குண்டி வெறுத்தவ குடும்பத்துக்கு ஆகாதுன்னு அப்பவே சொன்னாப்புல.
திரும்பவும் அந்த குண்டி பெருத்தால தானே பாக்குற.
ஏய் நீ பிரச்சனை திசை திருப்புற,
ஏய், நீ தசை திருப்புற மாதிரி வைக்கிற.
வேண்டாம், உன்னை உச்சரிக்கிறேன்.
வேண்டாம், அறுத்துட்டு போங்கிற.
அட எச்சரிக்கிறோம்னே, பொம்பளை பிள்ளையா லட்சமா சபையில நட
ஓஹோ, அப்படி ஒண்ணு நடக்குன்னு சட்டம் இல்லையே.
ஆடுற லம்பாடிச்சிருக்க
ஆடுவேன், ஆட்டக்கார பிள்ளை ஆடதான் கூட்டு வந்திருக்காங்க. அரிகர் வந்து வாயை கிழிச்சுக்கிட்டு பேசுவாரு, நீ வாயை பொத்திட்டு நின்னு அப்படி சொல்லியிருக்காங்களா? நல்லா ஆம்பளை பேசு, நல்லா ஆம்பளை ஆடு, நல்லா ஆம்பளை பாடு, நல்லா ஆம்பளை படு.
படுவா. ஏய் படுவா ராஸ்கல், படுவா ராஸ்கல்.
படுவா, ஏ படுவா, ஏ படுவா.
வேண்டாம், மறுபடியும் சொல்றேன், நான் இடத்தை பொறுத்து போய்கிட்டு இருக்கேன்.
என்ன? நானும் இடத்த பொறுத்தா என் தொழிலை சுருக்கிக்கிட்டு இருக்கேன்.
தாய்மார்கள்லாம் இருக்காங்களே, மரியாதையா போகணும்னு நினைக்கிறேன்.
நான் மரியாதை கொடுக்க மாட்டேன்.
என்னை இறக்கி விட்டேன், நான் 1ஆம் நம்பர் லொக்காலிட்டி ஃபுல்லா.
நல்லா நான் 1ஆம் நம்பர் லோக்கல், இறங்கு.
ஏன்டா இப்படி பேசுறாவ? சிச்சி இங்க இப்படி பேசின்னு வச்சுக்க, போயிட்டு புதன்கிழமை திரும்பிடுவேன்.
நீ இப்படியெல்லாம் போனீன்னா போன அன்னைக்கே உன்னை தமிச்சு விட்டுருவாங்க.
ஏய் நான் எங்கடி போறேன், நீ தான் போகணும்.
நீ தான் மறு வீட்டுக்கு போவ, மாப்பிள்ளைய கூப்பிடு, மா பூளைய கூப்பிடுன்னு.
ஏய் நான் மறு வீட்டுக்கு தான் போவேன், நீ புகுந்த வீட்டுக்கு போகும்போது நீ மாமியாக்காரி மூக்க பிடிச்சி அம்மிக்கல வச்சு உரச்சி போடுவா, குறை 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 குறைன்னு.
நானா மாமியார் கழுத்தை வச்சு இதா இருக்கிற மாதிரி அறுத்து கொர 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 கொரன்னு அறுத்து போடுவேன்.
ஏக்கா சூப்பர் பொம்பளைடாவ. என்
ம்
சூப்பரா பொம்பளை.
குடும்ப குத்து விளக்க
என்ன? ஏ இரு, மேடையில நின்னுட்டு சூப்பரா பொம்பளைங்கிற.
உன்னை தான் கொண்டு நடு வீட்டில் வைக்கணும். ஏய் சூப்பர் சூப்பர்.
அதானே பார்த்தேன்.
உன்னை சொல்றேன் கேட்டுக்க, முதல்ல பண்பாடு கலாச்சாரம் தெரிஞ்சு நடந்துக்க.
எங்களுக்கு தெரியும் அந்த விளக்கண்ண விளக்கண்ண. நீ ஒழுங்கா கலாச்சாரத்தோட பேசு விளக்கண்ண.
ஏய் ஏய் இங்க தமிழ்நாடு, நீ தமிழ்நாடு பிள்ளையா நீ?
அப்புறம் தமிழ்நாட்டு பிள்ளைதான். அப்ப என்னை பார்த்தா ஆந்திராக்கார பிள்ளை மாதிரி தெரியுதா?
நீ என்ன நீக்குறா மாதிரில பேசிக்கிட்டு இருக்க?
நீ என்ன பெரிய சைக்கோ மாதிரில பேசுற?
நான் உனக்கு கேட்குறேன், உனக்கு பண்பாடு தெரியுமா?
என்ன தெரியும்,
தெரிஞ்சா நான் கேட்குற பதில் சொல்லுவியா?
டக்கு டக்குன்னு பதில் சொல்லுவேன்.
ரத்னா நீங்க தான் சாட்சி.
ஐயோ, அவர் வேற வாயை புடிங்கிட்டு உட்காந்து.
இப்போ நான் கேட்கறதுக்கு ஒழுங்கா நீ பதில் சொல்லணும்.
எங்க பாப்போம்?
வா, வயசுக்கு வந்துட்டியா?
ஆ வந்துட்டேன்.
வயசுக்கு வந்துட்டியா? என்ன கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாமல் வந்துட்டேங்கிறாவ.
ஏப்பா இரு இரு, நீ இப்படிதான் கேட்கலாமா? அப்படியே வர, நீ என்ன பண்ண போற?
அது சரி, நான் குச்சி விட்டா குத்த போறேன். அதுக்குள்ள இல்லை பொம்பளை ஒரு ஆம்பளை இப்படி கேட்கறான்னா, யோ என்ன அப்படி கேட்குற அப்படின்னு கூச்சப்பட வேணாமா?
அதானே இனிமே குச்சை விட்டு குத்துனா குத்தாட்டி என்ன? ஓ அப்படியா?
வந்துட்டேன் இப்படியா சொல்லுவாங்க.
அவ்வளவுதான், வந்துட்டேங்க தான் வந்துட்டேன்னு தானே சொல்ல முடியும்.
ஓ வெக்கமா வந்துட்டு
இந்த வெக்கம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்னங்கிற?
Super. Right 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 right.
வந்துட்ட.
போதும் போதும், ரொம்ப அகட்டாத, பாவாடை கிழிஞ்சு போகும்.
வெக்கப்பட்டனா? கிளியாது.
இதுதான் உங்க ஊர்ல வெக்கமா?
ஆமா.
சரி, வயசுக்கு வந்து இல்லை குச்சி கட்டினாங்களா?
வந்துட்டேன் வந்துட்டேன். உடனே எங்க தாய் மாமா வந்து நல்லா பொழந்துக்கிட்டு கட்டினாரு.
குச்சி கட்டினாலும் பொழந்துக்கிட்டு கட்டினானா?
ஆமா, உட்காந்து காலை அப்படி பொழந்துக்கிட்டு கட்டினாரு.
என்னடா அவன் மெண்டலாடா. சரி, குச்சி கட்டினாங்களே, உள்ள விட்டாங்களா?
ஆமா. ஏய், என்ன அப்பயே உள்ள விடுவாங்களா? கொஞ்ச நாள் ஆவேணாமா?
ஏய், குடிசைக்குள்ள விட்டாங்களான்னு கேட்கறேன், நீ எதுல உள்ள?
ஓ, குடிசைக்குள்ளையா? விட்டாங்க.
விட்டாங்கல்ல, அப்போ உனக்கு அந்த மேட்டர் தெரிஞ்சிருக்கும்.
ஆமா ஆமா, இப்ப தெரியாமையா இருக்கும்.
உள்ள விட்டுருக்காங்க குடிசைக்குள்ள.
ஏய், ஆமா.
ஜாமான் போட்டாங்களா?
ஆஹா, எங்க மாமாட்ட ஜாமா இல்ல.
ஏய், உன் மாமனுக்கு ஜாமான் இருந்துச்சா இல்லையா நான் கேட்கல. குடிசைக்கு வாசல்ல 3 ஜாமான் போடுவேன்.
என்ன ஜாமா?
ஒரு உலக்க, ஒரு விளக்கமாறு, ஒரு கற்கருவா போட்டாங்களா?
நான் 3 ஜாமா போட்டாங்க.
இது 3 ஏன் போடுறேன் எங்க சொல்லு
ஏன் போட்டாங்க?
அதுதானே கேள்வி.
பாப்போம்.
இப்ப சொல்றேன் பாருங்க. தமிழ்நாடு கலாச்சாரம் உள்ள பொண்ணு, எனக்கு எல்லாமே தெரியும். அதாவது வயசுக்கு வந்த கன்னி பெண்களை தீட்டுன்னு சொல்லி ஒதுக்கி வச்சிருவாங்க. அந்த நேரத்துல மோகினி பேயெல்லாம் அலமோதமா, இதை பிடிக்கலாமா, அதை பிடிக்கலாமா, இல்ல அதை பிடிக்கலாமான்னு.
சரி சரி, இங்க வா.
அதனால எதையும் பிடிச்சிடக்கூடாதுன்னு அந்த 3 பொருளை போட்டாங்க.
இப்போ நீ அலைஞ்சி அது மாதிரி எதை பிடிக்கலாம்னு நான் கேட்குறேன்.
ஆமா, நான் எதையும் பிடிக்க மாட்டேன், இதை ஒண்ணுதான் பிடிச்சேன்.
ஏய், தீட்டுனியே, தீட்டுன்னா என்ன?
என்னங்க தீட்டுனா? ஏயா, கன்னி பெண்கள் 30 நாளைக்கு வெளியில போக கூடாதுல்ல, அதான் தீட்டு.
கன்னி பண்ணு அப்புறம் நல்லா அவனுக்கு வந்துருக்கோங்க. 30 நாளைக்கு உங்களை தொடக்கூடாது, தொட்டா செத்து போயிருமா?
சும்மா இருக்க மாட்டேங்குது. அது செய்யக்கூடாதியா, வயசு பொண்ணு கண்ணு தெரியாம போயிரும்.
ஏய் மெண்டல், ஏ மெண்டல், அதெல்லாம் ஒரு மனுஷனும் கிடையாது.
வேற என்ன?
என்னை பொறுத்த வரைக்கும் தீட்டுங்கிற ஒரு வார்த்தையே தப்பு. தீட்டுன்னு யாருக்கு சொன்னான் தெரியுமா? உனக்கு சொல்லலை தீட்டுன்னு.
செல்ல காணுமா? ஆமா, இப்படி இருந்தா இப்ப செல்ல காணாம தான் போகும்.
செல்ல காணோம்னா நான் என்ன போய் தேடிட்டு வருவா?
அவர் செல்ல காணாம யாரும் எடுத்தா கொண்டா கொடுங்க. சொல்லிட்டு சொல்லு. செல்லு ஒரு செல்லு ஒன்று தொலைஞ்சிருச்சா யாரும் கீழே இருந்தா எடுத்து வந்து கொடுங்க சார். சரி, நீ நம்ம நடத்துவோம், என்ன பண்றது
எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு நொம்பலங்கள், எல்லாத்தையும் தாண்டித்தான் வர வேண்டியதா இருக்கு. இப்போ ஏன் தீட்டுன்னு சொன்னது யாருக்கு தெரியுமா?
யாருக்கு?
நீ வயசுக்கு வந்துட்டா உன்னை கட்டிக்க போறான்ல மாப்பிள்ள, அவனுக்கு சொன்ன வார்த்தை தான் இந்த தீட்டு.
ஆமா.
என்னன்னு?
அடே, உக்கா மக வயசுக்கு வந்துட்டா நீ தீட்டு.
ஏய், நல்லா உட்காந்துக்கிட்டு
ஏய், கவனிச்சு கேளு.
அதான் சொல்றேன்.
நீ கட்டிக்க போறவ பெரிய மனுஷி ஆயிட்டா நீ தீட்டு.
ஆமா, தீட்டு, அத தீட்டு, புத்திய.
எதை தீட்டு? புத்திய தீட்டு. இனி அவளை வச்சு எப்படி குடும்பம் நடத்துறது, எப்படி காசு பணம் சேர்க்கறது அப்படிங்கிறது சொன்னதுதான் இந்த தீட்டுங்கிற வார்த்தை.
அப்படியா?
சரி, நான் கேட்கிறேன், செத்த வீட்டுக்கு நெத்தியில விபூதி வச்சுட்டு போக கூடாதுன்றான்ல,
சரிங்க. ஏய், போயா அந்த பக்கம். அதுவே போனோம். கோயிலுக்கு போகல விபூதி வைப்பாங்க, போயிட்டு வர்ற விபூதி வைப்பாங்க. போனத்தை பார்க்க போகல விபூதி வச்சுட்டு போவாங்களே. என்னையா பேச்சு பேசுற?
வச்சுட்டு போனா அது தீட்டா?
தீட்டு இல்லையா அது? அப்புறம் நான் அது தீட்டு போயிட்டு வந்தோடனே குளிச்சிடணும்.
இந்த எது எதுக்குத்தான் இந்த தீட்டு சொல்லுவீங்கன்னு நான் பார்க்குறேன். செத்த வீட்டுக்கு விபூதியை வச்சுட்டு போனா தீட்டுங்கிறிய, பணத்துக்கு மட்டும் இத்தனை தண்டி பட்டை அடிச்சு வச்சிருக்காங்க, அப்புறம் அது தீட்டு இல்லையா?
அதானே
நான் கேட்குறேன், பதில் சொல்லு.
சரிப்பா, நீ சொல்ல வந்தது சொல்லு முதல்ல. ஃபர்ஸ்ட்ல அந்த உலக்க இதெல்லாம் போட்டுது அங்கே, அது பழையபடிக்கு அங்கே போயிடணும்ல.
சொல்றேன் சொல்றேன் சொல்றேன், ஒன்னா சொல்றேன்.
அங்க நிக்கிறாரு.
ம்,
முதல்ல இந்த 3 ஜாமியம் போடுறது எதுக்குன்னா, பேய் பிசாசுக்கு அல்ல, தமிழன் பண்பாடை அதில் தான் வச்சிருக்கேன்.
எப்படி
கேட்டுக்கம்மா, பொறுமையா கேளு.
உலக்க போடுறது எதுக்கு தெரியுமா? நீ குடிசைக்குள்ளேருந்து வெளியில வரும்போது அந்த உலக்கை அப்படி தாண்டி தான் வரணும்.
ம்
அப்படி தாண்டிட்டியா?
ஆமா, விரிச்சில்ல தாண்டி
இப்போ 2 காலுக்கு நடுவே உலக்க கிடக்கு.
நல்லா கரு கருன்னு கிடக்கு.
கிடக்கா? இப்போ நீ என்ன செய்யணும் தெரியுமா? குனிஞ்சு அந்த உலக்கையை பார்க்கணும்.
அரிசி குத்தும் அக்கா மகளே, நீ கை பிடிச்சி கைய மாத்தி உலக்கையத்தான் கைய மாத்தி குத்தும் போது நல்லா குத்தும் போது.
உனக்கு உனக்கு ஆர்த்தி தான் சரியா
ஐயா, அப்ப குனிஞ்சு அந்த உலக்கையை நீ பார்க்கணும்.
சரிங்க பாத்துட்டேன்.
பார்க்கும்போது மனசுக்குள்ள நினைக்கணும், ரைட், நம்ம உலக்கைக்கு ரெடி ஆயிட்டோம், இனி உலக்க பிடிச்சி வேலை பார்க்குற பொறுப்பு நமக்கு வந்துருச்சு.
என்ன சொல்லணும்? அப்பதானா? ஓஹோ,
கம்படிக்கணும், மாவடிக்கணும், நெல்லு குத்தணும், இப்படி மாற்றி மாற்றி குத்துற பொறுப்பு நமக்கு வந்துருச்சுன்னு தெரிஞ்சுக்கத்தான் அந்த உலக்கை.
குத்துரும். ஆமா ஆமா குத்தணும். சரி,
விளக்கமாறு போடுற இது ஏன்
அது பேய் வந்து அது தலையிலேயே விளக்கமாத்திலேயே உன்னை அடிப்பேன்னு சொல்றது
பேய் அடிக்கிறதுக்கல்ல, அது எதுக்கு தெரியுமா? இந்த உலக்கையை விட்டுட்டு வேற உலக்கையை தேடினீன்னா உனக்கு விளக்கமாறு பிஞ்சு போகும் அப்படின்னு காட்டத்தான் அந்த விளக்கமாறு.
அப்படின்னு. கருக்கருவா.
கற்கருவா அதுக்குன்னா, இதையும் மீறி கண்ணை கட்டிட்டு வேற உலக்கையை தேடினீன்னா உன் புருஷன் உன்னைய கற்கருவால கொர கொர கொரன்னு அறுத்து
ஆத்த நமரியோட குச்சி வச்சு
நான் திருப்பிக்கிட்டு புடிச்சு கொர கொரன்னு அறுத்து விடுவேன்.
விடுவாண்டி. இதெல்லாம் தமிழருடைய பண்பாடு.
நமரியோட குச்சி வச்சு அறுத்து
எது அறுக்கிறதா?
இது தெரியாம தெரிஞ்சுக்கிட்டு இருக்க சின்னப்ப.
ஏய் தொடாம பேசியா என்ன? கொஞ்சம் பேச்சு கொடுக்க உடனே பொம்பளை பிள்ளை மேல கைய வைக்கிற.
அப்ப கீழே வைக்கவா?
நல்ல ஆம்பளை வையி.
நீ இப்படியே சொல்லிட்டு ஏ தொடப்படாத.
என்ன மேல கைய வச்சு பேசுற? தொடாதயா.
அப்புறம் அன்னைக்கெல்லாம் போட்டு அமுக்குன்னு பேசாம தான் இருந்த.
யார
அது அப்ப
அன்னைக்கு உனக்கு மூடு இருந்திருக்கு, இன்னைக்கு மூடு இல்லை.
எதையாவது புள்ளைய போட்டு அமுக்கி என் பேரை சொல்லு.
என்னடா இவ எதுக்குன்னா இப்படியே வச்சுக்கிட்டு இருக்காங்க கிறுக்கு சிறுக்கி.
ஆளுங்களை போடுற ஆள.
சரி சரி, நான் வேணும் சொல்றேன் கேளு.
ஏ தொடாம பேசியா. என்னடா என்ன ஒத்து போ ஒத்து போன்னு
ஆ ஒத்து போன்னு சொல்றேன்னா விஷயம் தெரிஞ்சுக்க.
என்ன
ஆ
இனிமே அங்க தீட்ட என்னடா இருக்கு?
ஏய்
ஆமா கொண்டையில கை வைக்காதீங்க.
ஏற்கனவே தீட்டு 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 தேஞ்சு போச்சு.
ரவுண்டு கொண்ட சரிங்க வா. ஆமா, நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
வியாபாரம் பண்ணிட்டு இருக்க.
Come on tell me.
7 வயசுல இளநீ வித்தவ, நான் 7 வயசுல இளநீ வித்தவ, 16 வயசுல விளைஞ்சு நின்னவ.
ஆ.
ஏறு நல்லா ஏறு, அரிகரா ஏறு, உட்காந்து ஏறு, முடிஞ்ச.
ஏறு, படுத்து ஏறு, சாச்சி ஏறு, நல்லா ஏறு.
ஏய் ஏழா ஏறா
ஐயோ, நான் ரூம் போடல, லூப் போட்டேன்.
லூ போட்டையா?
இனிமே ரெண்டு பேருக்கும் அது தேவையில்லை.
உனக்கு தேவை சொல்லு, எனக்கு சொல்லு தேவையில்லை.
ஆமா, அங்க என்னமோ அப்படியே கொடிய நாட்டுற மாதிரிதான்.
அது தேவையா உனக்கு? சரி விடு.
யாரோ ஆச்சிட்டு வந்துருந்தா எனக்கு நெளிவு இப்படி இருக்கு.
ஐயோ கடவுளே, கரமாடாது. அடி ஏழு வைக்க வந்த உங்க அம்மா.
போயாக்கிட்டு வாசிக்காதீங்க. என்ன பாடுற உங்க அம்மா கோத்தான்னு பாடுற மேடையில.
சும்மா சொல்லு, கொன்னுடு அங்கே சொல்லு.
அம்மா அடி ஏழு வைக்க வந்த அம்மா.
பேசாத, கொண்டி ஒடிச்சுதுப்பா.
ஏன்டா?
டேய்
ஏன் இவன் கோவப்படுறான்?
சரி இரு இரு இருடா.
இரு இரு.
எனக்கு மயம் சரி, அவங்க அம்மால பேசுனா நீ ஏன் கோபப்படுற?
ம்.
என்னடா
என்ன என்ன முறை இது?
உண்ட விசேஷம், அதனால மறக்க முடியல.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ உண்ட விசுவாசமாம்டி, சோறு தின்ன விசுவாசமா. நீ வேற எதையும் சொல்லி தொலைக்காத.
அவர் பக்கத்துல உட்காராத.
அட ஏழு எதுக்கு வந்த அம்மா?
அம்மா ஓ எழுதிய தெரியாது சும்மா. நான் அதுக்குள்ளயுமோ
எறும்பு கடிக்க போகுது.
ஆமா, எப்ப பார்த்தாலும் இதையே செய்க.
அப்ப திரும்பிக்கிறியா?
அது வேணானாலதான் பிரச்சனையே.
ஏய்
என்னங்க
எதுக்கு
ஏங்க அந்த ஆளு வாயை வச்சு கடிச்சிட்டாப்ல பாத்து உட்காந்துருக்கிறீங்களே.
ஏய் ராஸ்கல்,
ஏப்பா நீ தான் போய் அப்படி பண்ணலாமா?
அட முகத்தை பார்க்க போனேன்.
அவசரப்படலாமா? வாமா, தைலம் போட்டு விடு. வா வா, ஓடியா ஓடியா.
இந்த போட்டு விடுறா,
அவன் தையில போட்டு தேய்க்கிற முடியா?
இந்த போட்டு விடுறியா?
இந்தா தைல பாட்டில் பத்தாதுடா மோதி, அதுக்கு பெரிய பாட்டில் வாங்கணும்.
போடாங்கிட்டு வெங்காயம். என்ன ஆடுற நீனு? ஐயோ கூசுது.
விஜி
என்னங்க சொல்லுங்க?
விஜி,
நான் தான்.
நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கலாமா?
கேளுங்க. என்ன?
தப்பா நிற்க மாட்டேன்.
ஆஹா,
நான் உன்னை ஓப்பனா டே முழுசாக கேட்க விடுது, ஓப்பனாக ஒன்று கேட்கவான்னு கேட்க,
நானும் உங்களை ஓப்பனா, அதான் நானும் உங்களை ஓப்பனா ஒன்று கேட்கவான்னு.
அதை பேச விட்டு சொல்லியிருக்கலாம்ல.
சரி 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 சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சா நல்லா இருக்கும்ல.
ரெண்டு பேரும் சொன்னோம்னா வெளியே அசிங்கத்தனமாக கேட்குது.
இது என்ன நிகழ்வு?
உனக்கு டேமேஜ் ஆகிடுச்சு, மேரேஜ் ஆயிடுச்சான்னு கேட்க வந்தேன்.
அப்படின்னா என்னது? மேரேஜ் இன்னும் கல்யாணம் மட்டும்தான் ஆகல.
ஆ, அப்போ மற்றெல்லாம் முடிஞ்சா?
ஏ என்னையா?
இல்லை, மற்றெல்லாம் முடிஞ்சானே.
இல்ல நிச்சயதார்த்தம் வரைக்கும்.
நிச்சயதார்த்தத்திலே விரைக்குதா? அப்போ சரி, நான் உன்னைய மனசார விரும்புகிறேன், நீ என்னை விரும்புகிறாயா?
இன்னொரு தடவை நிஜமாவா?
எஸ்.
நானும் உங்களை விரும்புறேன்.
அப்போ நான் உன்னை எப்படி நினைக்க தெரியுமா?
அஞ்சரை சொல்லு சொல்லு.
சொல்லட்டுமா? பூமாலையில் பூமல்லிகை இங்கு நான் தான் தெரிந்தது.
உந்தன் வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமா என்றது.
சிந்தும் தேன் துளி இதழ்களின் ஓரம் சென்றேன் ஆயிரம் நினைவுகள் சிந்தும் தேன் துளி இதழ்களின் ஓரம் சென்றேன் ஆயிரம் நினைவுகள் ஓடும். கரும்போ கனியோ கவிதை சுவையோ
கரும்போ கனியோ கவிதை சுவையோ
விருந்தோ கொடுத்தாய் விழுந்தால் மடியில்,
இருந்தோ கொடுத்தால் விழுந்தாய் மடியில். பூமாலை
இன்று நான் தான் தேடினது.
உந்தன் வீடு தேடி வந்தது.
இன்னும் வேணுமாயது. மஞ்சம் மலர்களை தூவிய கோலம், மங்கள தீபத்தின் பொன்னொழி சாரம், மஞ்சம் மலர்களை தூவிய கோலம், மங்கள தீபத்தின் பொன்னொழி சாரம், அழகில் இயற்கை வடிவம்,
இளமை அழகில் இயற்கை வடிவம், இரவை பகலாய்
அறியும் பருவம்,
இரவை பகலாய்
அறியும் பருவம். பூமாலையில் மல்லிகை இங்கு நான் தான் தேர்ந்தது.
உந்தன் வீடு தேடி வந்தது.